அனைவருக்கும் வணக்கம். இந்தியாவுக்கும் இந்தியர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். Mannan Voice சப்ஸ்கிரைபர்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்க நம்புறேன். ஸோ இன்றைய காணொலி நீங்கள் தமிழில் பார்த்துருப்பீங்க, உக்கிரபாண்டிய தேவர் அவரோட வாரிசுகள். அதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம அந்த காணொலியில் நம்ம பார்க்க போகிறோம். உக்கிரபாண்டிய தேவர் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். சங்கரன் கோயிலில் வந்து இன்றைக்கி சிலையாக நிற்கக்கூடிய உக்கிரபாண்டிய தேவர், அந்த சிலையை நீங்கள் இன்றைக்கி சங்கரன் கோயிலில் போனீங்கன்னா அவரோட சிலையை பார்க்கலாம். பாண்டியர்கள் சிற்றரசுகள், பாண்டியர் காலத்தில் வந்து தென்காசி பகுதிகளில் நிறைய பாண்டிய சிற்றரசுகள் இருந்துச்சு. அதுதான் பிற்காலத்தில் பாளையங்களாகவும் ஜமீனாகவும் மாறிச்சு. இந்த பாண்டிய சிற்றரசுகளை உருவாக்குனதுல முக்கியமான ஒரு மன்னர் வந்து உக்கிரபாண்டிய தேவர். நிறைய மறவர்களுக்கு வந்து பாண்டிய சிற்றரசுகளை வந்து இவர் உருவாக்கி கொடுத்துருக்காரு. அந்த தார்காபுரம் செப்பேடு, இந்த செப்பேடு பார்த்தீங்கன்னா தலைவன்கோட்டை ஜமீன் அவர்களுக்கு உக்கிரபாண்டிய தேவர் கொடுத்த அந்த தலைவன்கோட்டை ஜமீனை வந்து உக்கிரபாண்டிய தேவர் தான் கொடுத்துருக்காரு அப்படிங்கிறதுக்கு ஆதாரம் தான் இந்த தார்காபுரம் செப்பேடு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஊற்றுமலை சமஸ்தானம். இந்த ஊற்றுமலை பாண்டியர்கள் வந்து ஒரு கோட்டையை வந்து மிகப்பெரிய கோட்டையை வந்து அந்த காலத்தில் வந்து எழுப்பியிருக்காங்க. அந்த கோட்டைக்கு பேர் பார்த்தீங்கன்னா உக்கிரபாண்டியர் கோட்டை, உக்கிரன் கோட்டை அப்படின்னு அழைக்கப்படுகிற அந்த கோட்டையை வந்து உருவாக்குனது பார்த்தீங்கன்னா ஊற்றுமலை மன்னர்கள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஊர்க்காடு சமஸ்தானம், இவர்களுக்கும் உக்கிரன் கோட்டை உக்கிரபாண்டிய தேவருக்கும் நெருங்கிய தொடர்பு உண்டு. இவர் அவர்களுடைய உறவினர்கள் தான் அப்படிங்கிறதுக்கான ஆதாரமும் வந்து கிடைச்சிருக்கு. ஸோ உக்கிரபாண்டிய தேவருக்கும் வந்து அந்த மறவர் சமஸ்தானங்கள், பாண்டிய சிற்றரசுகளுக்கெல்லாம் வந்து நெருங்கிய தொடர்பு இருக்கு. பாண்டிய சிற்றரசுகள் நிறைய உருவாக்குனது வந்து உக்கிரபாண்டிய தேவர் தான். இன்னைக்கும் சங்கரன் கோயிலில் பார்த்தீங்கன்னா ஆடி தபசு விழா, அந்த மண்டகாப்படி அப்படிங்கிற அழைக்கக்கூடிய அந்த மண்டகப்படி வந்து பத்து திருவிழாக்கும் முதல் திருவிழாவே வந்து உக்கிரபாண்டிய தேவரோட வாரிசுகளால் தான் நடத்தப்படுது. அதே மாதிரி கடைசி திருவிழா உக்கிரபாண்டிய தேவரோட வாரிசுகளால் தான் நடத்தப்படுகிறது. அதுபோக ஊற்றுமலை மன்னர்களுக்கும் தனியாக மண்டகப்படி இருக்கிறது. ஸோ உக்கிரபாண்டிய தேவருக்கு தேவரோட அந்த சங்கரன் கோயிலில் வந்து சிறப்பாக இன்னைக்கும் அவரோட வாரிசார்கள் தான் இன்னைக்கு மண்டகப்படியை வந்து சிறப்பாக வந்து கொண்டாடிட்டு வராங்க. அதன் பிறகு உக்கிரபாண்டிய தேவரோட வாரிசு முக்கியமாக வந்து நம்ம சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர். பசும்பொன் முத்துராமலிங்க தேவரோட வீட்டில் வந்து வரலாற்று ஆய்வாளர்கள் மத்திய தொல்லியல் துறையிலிருந்து வந்து எடுத்த ஒரு ஓலைச்சுவடி. இந்த ஓலைச்சுவடியில் பார்த்தீங்கன்னா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் பசும்பொன் பாண்டியர் அப்படிங்கிற அந்த வம்சத்தை சேர்ந்தவர் அப்படிங்கிறதுக்கான ஓலைச்சுவடி வந்து கிடைச்சிச்சு. பசும்பொன் முத்துராமலிங்க தேவரோட அந்த பசும்பொன் பாண்டியனோட மகன் தான் அழகிய பாண்டியன். இந்த அழகிய பாண்டியன் கிளை தான் வந்தவர் தான் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர். பசும்பொன் முத்துராமலிங்க தேவரோட தந்தையார் பேர் பார்த்தீங்கன்னா உக்கிரபாண்டிய தேவர், தாயார் இந்திரராணி அம்மையார். அப்போ பார்த்தீங்கன்னா உக்கிரபாண்டிய தேவரோட மகன் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர். அதாவது ஏற்கனவே இருந்த உக்கிரபாண்டிய தேவர் அப்படிங்கிற உக்கிரபாண்டிய தேவர் மன்னரோட அந்த பெயர் வந்து பார்த்தீங்கன்னா காலங்காலமாக அந்த மறவர்களோட மறவர்களால் வழங்கப்பட்டு வந்திருக்கிறது அப்படிங்கிறதுக்கு மிகப்பெரிய ஆதாரம் தான் பசும்பொன் முத்துராமலிங்க தேவரோட பெயரும் உக்கிரபாண்டிய தேவர். மறவர்களை நீங்கள் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா உக்கிரபாண்டிய தேவர் அப்படிங்கிறது வரலாற்றில் இருக்கும், அந்த பெயரே இருக்கும்.
பாஸ் நம்ம பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நான்காம் தமிழ்ச் சங்கத்தை நடத்தின பாண்டித்துரை தேவர், அவரோட பேரும் பார்த்தீங்கன்னா உக்கிரபாண்டியர் தான். உக்கிரபாண்டியர் என்ற பாண்டித்துரை தேவர் அப்படின்னு தான் வந்து பாண்டித்துரை நாலாம் நான்காம் தமிழ்ச் சங்கத்தை நடத்தின வள்ளல் பாண்டித்துரை தேவரோட பேர், உண்மையான பேருமே உக்கிரபாண்டிய தேவர் தான். ஸோ மறவர்கள் உக்கிரபாண்டிய தேவரோட வாரிசுகள் அப்படின்னு sankarankovil இன்னைக்கு நிற்கிறதுக்கு வந்து எந்த வித மாற்று கருத்தும் கிடையாது. ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உண்மை. மற்றவர்கள் வந்து கொஞ்சம் அதை யோசிக்கணும். ஸோ நன்றி. மீண்டும் ஒரு காணொலியில் நான் உங்களை சந்திக்கிறேன். நான் சந்தன பாண்டியன். ஜெய்.